Hello guys, welcome to Kairali Ulakkam. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது குடம் புளி இருக்குல்ல, அந்த புளியோட மரம் இது. இன்னும் கிட்டக்க உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நானே ஒரு கல் மேலே ஏறி தான் வீடியோவும் எடுத்துகிட்டு அதே சமயம் மரத்தோட கிளையை பிடிச்சிட்டு இழுத்து காமிக்கிறேன். இப்படி தான் இருக்கும் அந்த குடம் புளி. இன்னொரு வீடியோவில் அதை நான் கையில் எடுத்து காமிக்கிறேன். இப்படி குடம் புளி காய்ச்சிருக்கும். அப்புறம் தோட்டத்துக்குள்ளே தான் இருக்குது. கீழே விழுந்து கிடக்கும். காலையில் எந்திரிச்சு போய் பார்க்கும்போது கீழே விழுந்து கிடக்கும். அதை நம்ம பொறுக்கிட்டு வந்து அஞ்சாறு தடவை கழுவிட்டு அதுக்கப்புறமேலு அதை வந்து உடைக்கணும். இப்படி தான் உடைக்கிறது. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு மூணு பேர் கேட்டிருக்கிறாங்க, இந்த புளியை வந்து ஊறுகாய் போட்டு கொடுங்க, வெயிட் லாஸுக்கு ரொம்ப நல்லது. டெய்லி இது உணவில் சேர்த்துக்கிட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட்டு குறையும். அதே சமயம் எல்லா விதத்துலேயும் இது ரொம்ப நல்லது. ஏன்னா பழைய காலத்து பாட்டி மாதிரி எல்லாத்துக்கும் நல்ல ஹெல்த்தியாக இருந்ததுக்கு காரணமே இந்த குடம் புளி தான். ஹெல்த் வைஸ் பார்த்தா இது ரொம்ப நல்ல அட்டகாசமான ஒரு புளிப்பு தர புளி இது. அந்த காலத்தில் தமிழ்நாட்டிலையும் இந்த புளி தான் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. சாதாரண புளி யூஸ் பண்ணதே இல்லைன்னு பழைய தமிழ் புக்கிலெல்லாம் நம்ம கேட்குறோம், வாசித்துருக்குறோம். அப்புறம் எப்படி இந்த புளி அங்கே இல்லாமல் போச்சுங்கிறத பற்றியும் தெரியல. ஆனால் இங்கே வந்து சிலர் சாம்பாருக்கு கூட சாதாரண புளியை யூஸ் பண்ணுறதா கூட தெரியாது. என்னோட நாத்தனாருக்கு கூட சொல்லியிருக்கிறாங்க, நான் இந்த புளி தான் சாம்பாருக்கு கூட யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் குடம் புளி தான் மீனுக்கு, கருவாடு, அப்புறம் சட்னிக்கு கூட சிலர் இதை வச்சு அரைப்பாங்க. இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு மெடிசினல் வேல்யூ. அதே மட் அது மட்டும் இல்லை, வெயிட் லாஸ்க்கு இது நல்ல பிரயோஜனமானது. டைஜஷன் பிரச்சனைக்கெல்லாம் இது நல்லது. எது சாப்பிட்டாலும் சாப்பிடாட்டினாலும் எவ்வளோ பெரிய பத்தியம் இருக்கிற டைமில் கூட இந்த புளி வந்து யூஸ் பண்ணலாம். அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. அப்படியே மழை ஜாஸ்தியாக பெய்கிற இந்த ஜூன் ஜூலை ஆகஸ்ட் மாதம் வந்து இங்கே வந்து பயங்கர மழை சமயம். பத்து மாதம் மழை பெய்கிறது கேரளா நாடு. அதில் ஜூன் ஜூலை ஆகஸ்ட் வந்து நல்லா மழை பெய்கிற டைமு. அந்த டைமில் வந்து தான் இந்த புளி காய்க்கும். ஆனால் இது கீழே விழுகும்போது ரெண்டு நாள் பழுத்து விழுந்து ரெண்டு நாள் பூமியில் கடந்தால் கூட அது கெட்டும் போகாது, பூசணம் புழுத்து போகாது, காயவும் காயாது, அழுகவும் அழுகாது. ஒரு மாதிரி வத வத வதன்னு இருக்கும். அப்புறம் ரொம்ப இதான அது ஒரு மாதிரி காஞ்சு அப்படியே மண்ணோட மண்ணாக சேர்ந்துரும். அப்புறம் வந்து நம்ம வந்து விழுகிறத வந்து பொறுக்கி எடுத்துருவோம். அப்புறம் பொறுக்கி எடுத்ததை வந்து இப்படி வந்து அஞ்சாறு தடவை கழுவி இந்த மாதிரி கமுத்தி கமுத்தி உடச்சி உடச்சி இந்த காம்பு பகுதியை ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு அப்புறம் கொட்டையும் எடுத்துகிட்டு கமுத்தி கமுத்தி வைக்கணும். அது என்னமோ அப்படி தான் சொல்லுவாங்க, கமுத்தி வையின்னு. அந்த காலத்தில் தாத்தாவும் பாட்டியும் கமுத்தி வைப்பாங்க. நான்லாம் மனசில் நினை நினச்சிருக்கேன், கமுத்தி வைக்காட்டி பண்ண அது என்ன காய்வா காயாது அப்படின்னு நினச்சிருக்கேன். அவரவர் காலம் வரும்போது, இப்போ தாத்தாவும் இறந்து பாட்டியும் இறந்து எல்லாரும் இறந்ததுக்கப்புறமேலு நம்ம செய்ய வேண்டிய ஒரு காலம் வரும்போது அவங்க சொன்னதை தான் நம்ம ஒபே பண்ணி அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஏன்னா அதுலேயும் ஒரு சயின்ஸ் இருக்குது. அந்த காம்பு பகுதியோடு சேர்த்து எடுத்து கமுத்தி வைக்கும்போது அது தண்ணி போய் அதோட நீரெல்லாம் வடிஞ்சு போகிறதுக்கு அதுதான் ஈஸியாக மெ மெத்தடுன்னு நினைக்கிறேன். நான் அப்படி தான் நினச்சிக்கிட்டேன். எல்லாமே பழைய முதுமையானவங்க சொல்கிறதுல வந்து ஒரு பெரிய சயின்ஸும் இருக்குது, பாடமும் இருக்கும். இல்லை வெயில் இல்லாத இந்த சமயத்தில் இதை காய வைக்கிறது எப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம இதை இப்படி பச்சையாக உரித்து இது பண்ணிவிட்டு இருக்கிற வெயிலில் கொண்டு போய் வெளியில் வைக்கிறது. அப்புறம் மழை பெய்யுதுன்னு தெரிஞ்ச உடனே திரும்ப எடுத்து திண்ணையில் வைப்போம். இப்படியே பண்ணிட்டு இருப்போம் பகல் முழுக்க. அப்புறம் ராத்திரி என்ன பண்ணுறது அப்படின்னா, சாயந்தரமாக ஒரு அஞ்சு மணி ஆறு மணி போல் விறகடுப்புக்கு மேலே ஒரு சின்ன பந்தல் மாதிரி கட்டிட்டு, இந்த தடவை நான் அதை கூட செய்யலை. ஏன்னா அந்த மாதிரி செய்யறதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். நான் அந்த மாதிரிலாம் செய்யலை. அந்த மாதிரி இது பண்ணிவிட்டு பந்தல் மாதிரி கட்டிட்டு அடியில் வந்து அடியிலனா அடுப்பில் வந்து தொண்டு இருக்கும்ல, தேங்காய் மட்டை, அந்த மட்டையை போட்டு அடுப்பை கொளுத்துவாங்க. அப்புறம் வந்து அதுக்கு மேலே பச்சை தொண்டா இருக்கிற தேங்காய் மட்டையை வச்சு புகைக்கிறது தான் வழக்கம். மீதியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.